திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு பாடல் எழுபத்தி ஏழு. கந்தர் அலங்காரத்தில் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி எழுபத்தி ஏழாவது பாடல். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி. இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சேல் வாங்கு கன்னியர் வண்ணப் பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. சேல் வாங்கு கன்னியர் வண்ணப் பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே. இந்த பாடலுக்கான விளக்கம். ஓ நெஞ்சமே, சேல் என்னும் மீனின் உருவை வெல்லுகின்ற கண்களை உடைய பெண்களின் அழகிய தனங்களை தழுவுவதற்கு உள்ளத்தில் கருதி ஆசை கொண்டு ஏக்கமுற்று மயக்கத்தை அடையாமல் வெள்ளி மலை போல் காலை நீட்டி நிற்கும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானையை உடைய இந்திரனது மனைவியாகிய இந்திராணியின் கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாணை இந்திரனின் பகைவர்களாகிய அசுரர்கள் அந்நாளில் அறுத்து விடாது அவர்கள் மீது வேலாயுதத்தை விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை கண்டு மகிழ்வாயாக.
கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாணை இந்திரன் பகைவராகிய அசுரர்கள் அந்நாளில் அறுத்து விடாது அவர்கள் மீது வேலாயுதத்தை விடுத்து அருளிய திருமுருகப்பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை கண்டு மகிழ்வாயாக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ ஒரு அருமையான விளக்கம் பார்த்தீங்களா? இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறாங்களோ, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சுமங்கலி பாக்கியம் இல்லை, உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாட அவங்களுக்கு நல்ல தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அருளக்கூடியது இந்திரனுடைய மனைவியினுடைய தாலியை காத்தவர் நம்மளுடைய மாங்கல்ய பலத்தையும் சேர்ப்பார்னு முருகப்பெருமானாண்ட அழகான சுமங்கலி பூஜை பாட்டாக வந்திருக்குது பாருங்க.
கல்யாண தடை காதரு முருகப்பெருமான் பெருமானின்
அருமையான பாடல். திருமுருகப்பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை கண்டு மகிழ்வாயாக.
பெருமானின் திருவடிகளை மகிழ்வாயாக. முதலிருந்து
அருமையான இந்த பாடலுடைய விளக்கத்தில் அப் அப்படி எப்படி பாருங்க, ஒரே வார்த்தையில் இந்திரனை பதவியை காத்தவரே அப்படின்ட்டு அவங்க அவரை வீழ்த்தாமல் இருந்தாங்களே, அவரை காப்பாத்துனீங்களேன்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் எவ்வளோ தூரம் சுற்றி வளைச்சி எல்லாரையும் புகழ்ந்து பாடிருக்கார் பாருங்க.
நெஞ்சமே சொல்லிட்டு போகலாம்.
அதுதான் அருணகிரிநாதர் பாருங்க. யானையை வேற, ஐராவதம் யானையை வேற புகழ்றாரு. அந்த யானையை புகழ்றதுனால நம்மளுக்கு செல்வ வளமும் வந்து சேரும். உள்ளத்தில் கருதி ஆசை கொண்டு ஏக்கமுற்று மயக்கத்தை அடையாமல் வெள்ளி மலை போல் காலை நீட்டி நிற்கும் ஐராவதம் என்னும் வெள்ளை யானையை உடைய இந்திரனது மனைவியாகிய இந்திராணியின் கழுத்தில் அணிந்துள்ள மங்கள நாணை இந்திரனின் பகைவர்களாகிய அசுரர்கள் அந்நாளில் அறுத்து விடாது அவர்கள் மீது வேலாயுதத்தை விடுத்து அருளிய திருமுருகப் பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை கண்டு மகிழ்வாயாக.
அடையாமல் வெள்ளி மலை போல காலை நீட்டி என்னும் யானை இது மனைவியாகிய இந்திராணியின் கழுத்தில் அணிந்துள்ள நாணை இந்திரன் பகைவர்களாகிய அசுரர்கள் அறுத்து விடாத அவர்கள் மீது வேலாயுதத்தை விடுத்து செய்த பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை
அந்த அம்மாவுடைய மாங்கல்யத்தை காத்தவர் நம்மளுடைய மாங்கல்யத்தையும் காத்து ரட்சிப்பார். அருமையான பாடல். இந்த பாடலை பாடி திருமுருகப் பெருமானுடைய திருவருளை பெறுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எங் எங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகத்தில் இப்படி இருக்குது, மாங்கல்ய பாகியம் குறவாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறவங்கெல்லாம் அருமையான பாடல் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு நாற்பத்தி எட்டு நாள் விடாமல் பாடுங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். சேல்வாங்கு கன்னியர் வண்ணப்பயோதரம் சேர எண்ணி மால் வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.
தான் உயர்த்தி கழுத்தில் கட்டும் நூல் வாங்கிடாது அன்று வேல் வாங்கி பூங்கழல் நோக்கு நெஞ்சே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் நீயாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
இந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் நம்மளுக்கு இந்த எழுபத்தி ஏழாவது பாடல் நம்மளுக்கு மாங்கல்ய பலத்தை கூட்டக்கூடிய அருமையான பாடல்.
எழுபத்தி ஏழாவது பாட்டு மாங்கல்ய பூஜை.
முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திச்சு அனைவரும் தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டுங்க.
ஓம்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும் எங்கும்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.